ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. விஞ்ஞானமும் ஆத்ம நிறைவும் அப்படிங்கிறத தான் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம் ரெண்டு நாளாக. எப்படி ஒரு ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருக்கட்டும், ஆயுர்வேதிக் ஃபீல்டாக இருக்கட்டும், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அவ்வளவு டேலண்டடாக அவ்வளவு ஒரு இன்ஃபர்மேட்டிவ் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தா அப்படின்னு. ஆனால் இத்தனை பண்ணியும் ஒரு ஆத்ம நிறைவு இருந்தது. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம நேற்று கூட லாஸ்ட்டு ஒரு இதில் பார்த்தோம், கிளிப்பில் பார்த்தோம். என்னென்னா, ஒரு புரியாத பரிபாஷையில் எழுதியிருந்ததுனால, சித்தர்கள் பாடல்கள்லாம் நம்மளுக்கு புரியாத ஒரு மாடலில் இருக்கிறதுனால நம்ம அதை வந்து ஓகே இதெல்லாம் ரொம்ப டேலண்டட் இருக்கிறவா தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கேல் க்ரியேட் பண்ணி நம்மளாம் நார்மலாக இருந்தோம். நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் இருந்தோம். ஏன்னா லேர்ன்டு பீப்புளெலாம் அதை கற்றுண்டு அவள் பார்த்துக்கிட்டோன்னு ஒரு மாதிரி நம்ம ஆத்ம நிறைவோடு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த we scientific development ஜாஸ்தி ஆக ஆக, இப்போ நான் சொன்னேன் பாருங்க, ஒரு டூப்ளிகேட் சாவி பண்ண போய் ஒரு கம்ப்யூட்டர் நுழைக்கிறான், நம்ம வந்துடுறது. அந்த ஏஐங்கிற டெக்னாலஜி மூலிமா அத்தனை பண்ணி, ஆனால் என்ன ஆறுது, அந்த ஆத்ம நிறைவு நம்மளுக்கு இப்போ இல்லாமல் போயிடுறது. ஒரு எத்தனை இன்ஜினியரிங் நிறைய நான் பார்க்குறேனே, நிறைய இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோம்னா ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜே இல்லாமல் இருக்கா. See, you can be a mark scoring பர்சனாக இருக்கலாம், நல்ல மார்க் வாங்கியிருக்கலாம், but you are not able to do that in a practical way அப்படின்னா what is a use? You are just a book worm. புக்கில் இருக்கிறத வாமிட் பண்ணி மார்க் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுன்னு நான் இன்ஜினியர் நான் டாக்டர்னு சொல்கிறேன். I am not pointing out all, but ஏன் நிறையா பேர் நம்மளால் ஷைன் பண்ண முடியல அப்படின்னா, we are not able to do that scientifically. That is ஒரு ஒரு ஆத்ம நிறைவோடு நம்மளால் அதை ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னால நம்மளால் பண்ண முடியறதில்ல. இப்போ என்ன பண்ணிடுறான்னா, எந்த ஃபாரின் கண்ட்ரிலேருந்து இவ்வளவு இன்ஜினியரிங் மெடிசன் இதெல்லாம் நம்ம கண்ட்ரிக்கு வந்திருக்கு, நம்ம மோகத்தில் இருக்கோமோ, அந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் ச்சே இவ்வளவு சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம், ஆனால் ஆத்ம நிறைவே இல்லையே அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் பக்கத்துக்கு சாய்ஞ்சுட்டு வர ஆரம்பிச்சுட்டோம். நாம் என்ன பண்ணுறோம், நம்மள்கிட்ட இருக்கிற சாஸ்திரங்களில் கொட்டி கிடக்கிற புக்கிஷத்தை எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஃபாரினர்ஸ் சொல்லக்கூடிய அந்த சயின்ஸையும் மெடிசனையும், அவன் சொல்கிறான் நம்ம இதை சாப்பிடு, சியா சீட்ஸை சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடுன்னு சொல்ல, ஓட்ஸையும் சாப்பிடுன்னு உட்காந்து நாம் பண்ணிட்டு நம்மளுக்கு ஆத்ம நிறைவே இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்மளுடைய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள் நம்மளுக்கு ஆத்ம ஸ்ரேயஸை கொடுத்தது. அதனால தான் அவாள்லாம் இப்போ லீனாகி நம்ம பக்கம் வந்துட்டுருக்கா, நாம் பைத்தியமாட்டம் அவா பக்கம் போயின்னு இருக்கோம் அப்படிங்கிறா. அவளுக்கு நன்னா தெரிஞ்சுடுத்து, சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்னால ஆத்ம சாந்தி கிடையாது. எப்போ எவன் குண்டை தூக்கி போடுவான், எவன் வந்து என்ன அழிவு ஏ ஏற்படுத்த போகிறான். இன்னைக்கு வரையிலும் அந்த ஜப்பானில் நடந்த ஹிரோஷிமா அந்த நடந்த குண்டு வெடிப்பு இன்னைக்கு வரலும் பாதிப்பு ஏற்படும். நைன்டீன் எயிட்டி ஃபோரில் நடந்த போபால் கேஸ் ட்ராஜடியோடைய பாதிப்பு இன்றைக்கும் அன்னைக்கு அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுறது அப்படின்னா இத்தனை பின்விளைவுகள் ஏற்படும். இதெல்லாம் நம்மளுக்கு எது வேணுமோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லி ஒரு ஆத்ம நிறைவோட ஆத்ம சாந்தி கொடுக்குற மாதிரி ஆத்ம ஸ்ரேயஸ் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம அந்த சாஸ்திரங்களை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதனால் நன்னா இருந்தோம். அப்போது இப் நம்ம ஃபாரினர்ஸ் நம்ம பக்கம் வந்துட்டுருக்கா, நாம் அவளுடைய ரெண்டுங்கட்டா நாகரிகத்தை தேடின்னு போயின்னு இருக்கோம். அதுக்கு பெரியவா எப்படி தெரியுமா சொல்கிறா, அயர்ன் ஏஜ்லேருந்து அவள் கோல்டன் ஏஜுக்கு வந்துட்டுருக்கா, நாம் கோல்டன் ஏஜ்லேருந்து அயர்ன் ஏஜுக்கு போயின்னு இருக்கோம். சிவன் சார் கூட இந்த ஒரு பாயிண்ட்டை கோட் பண்ணுறாரு. அந்த அயர்ன் ஏஜ்லேருந்து கோல்டன் ஏஜுக்கு அவாள்லாம் வந்துட்டுருக்கா, நாம் கோல்டன் ஏஜ்லேருந்து அயர்ன் ஏஜுக்கு போயின்னு இருக்கோம். அவள் வந்து இருட்டிலிருந்து ஒளிக்கு வந்துட்டுருக்கா, நாம் ஒளியிலிருந்து இருட்டை நோக்கி போயின்னு இருக்கோம். அப்போது that doesn't mean அவளுடைய சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்லாம் தப்புன்னு சொல்லலை பெரியவா. இதெல்லாம் இந்த நூ தெய்வத்தின் குரலாக எழுதி நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் எழுதி பெரியவா சொல்லி ரா கணபதி மாமா எழுதினது. அப்போவே இவ்வளவு சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் இருக்குது, இப்போ இன்னும் எவ்வளவோ லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்துடுது. ஆனால் அதை நான் எதுவுமே வேண்டாம்னு சொல்லலை, பட் that doesn't gives ஆத்ம நிறைவு அப்படிங்கிறது தான் பெரியவா அந்த டாப்பிக்கோட ஹெட்டிங்கே, விஞ்ஞானமும் ஆத்ம நிறைவும். இது எதுவுமே நம்மளுக்கு ஆத்ம நிறைவு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தான் த பிட்டர் ட்ரூத். அது நம்ம சாஸ்திரங்களில் கொட்டி கிடக்கக்கூடியதை அந்த கோல்டன் இருள் இல்லாமல் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதை நாம் வந்து பொக்கிஷமாக அட்லீஸ்ட் பை now நாம் அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் பெரியவாளுடைய எண்ணமாக இருக்குது.